அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு அறிவியலில் பப்ளிக் எக்ஸாமில் இது வரைக்கும் கேட்கப்பட்ட ஒரு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இரு குவிய லென்ஸு, ரெண்டாவது அவகாட்ரோ எண்ணின் மதிப்பு ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு, கார்பன் டை சல்பைடில் கரைக்கப்பட்ட சல்ஃபர். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கணக்கு கேட்டிருக்கிறாங்க. ஜூல் வெப்ப விளைவு விதியிலேருந்து இந்த கணக்கு அதை போட்டிங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரம் ஜூல் வரும். அதுக்கப்புறம் எத்தனால் எரிதல், அதுக்கப்புறம் எத்தில் ஆல்கஹால், வில்லியம் ஹார்வி, இது உள்ளேருந்து கேட்டுக்கிறாங்க. ரேன்வீர் கணுக்கள் காணப்படும் இடம் ஆக்சான்கள். தேங்காயின் இளநீரில் காணப்படுவது, இது உள்ளேருந்து கேட்டிருக்காங்க, சைட்டோகைனின். அடுத்து டிஎன்ஏ வெட்ட பயன்படுவது ரெஸ்ட்ரிக்ஷன் நொதி. அடுத்து இந்த பொறுத்துக்கு பார்த்தீங்கன்னா இது உள்ளேருந்து தான் கேட்டுக்கிறாங்க. அந்த இருபத்தோராம் பாடத்துலேருந்து கேட்டுக்கிறாங்க பாருங்கள். அதுலேருந்து சாரி இருபத்தி ரெண்டாம் பாடத்துலேருந்து மேட்ச் பண்ணிங்கன்னா ஆப்ஷன் ஃபோர் வரும். அது இதே மாதிரி இது ஒன்று புக்கு உள்ளேருந்து கேட்டுக்கிறாங்க. மெட்டாசென்ட்ரிக் சென்ட்ரோமியர்கள் குரோமோசோமின் மையத்தில் அமைந்து இரண்டு சம நீளம் உள்ள கரங்களை உருவாக்குகிறது. இதுதான் சரியான இணை. அதுக்கப்புறம் கொரோனா வந்ததால் ரெண்டு வருஷம் எக்ஸாம் நடக்கலை. அதுக்கப்புறம் செப்டம்பரில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நடைபெற்றது. ராக்கெட் ஏவுதலில் ஆ மற்றும் ஆ விதி, மின்தடையின் எஸ்ஐ அலகு ஓம். அடுத்து ஒளி அலைகள் டேஷ் திசைவேகத்தில் பரவும் முந்நூற்றி நாற்பது மீட்டர் பை வினாடி. கதிரியக்கத்தின் அலகு இவை அனைத்தும். அடுத்து ப்ரெஷர் குக்கர்கள் செய்ய பயன்படுவது டியூராலமின், புக்கு உள்ளேருந்து கேட்டுக்கிறாங்க. அடுத்து ஒரு கரிம சேர்மத்தின் ஐயூபேக் பெயர் மெத்தில் பியூட்டன் ஒன்னால் இது எந்த வகை சேர்மம்? ஆல்கஹால். அடுத்து புக்கு உள்ளேருந்து கேட்டிருக்கிற கொஸ்டின், இரத்த வகைகளை கண்டறிந்தவர் கார்ல் லேண்ட்ஸ்டீனர். சிங்கோமியின் விளைவால் உருவாவது சைகோட் கருமுட்டை. விந்து செல் உருவாக்கத்திற்கு ஊட்டமளிக்கும் பெரிய நீட்சியடைந்த செல்கள் செர்டோலி செல்கள். அதுக்கு அடுத்த கொஸ்டின் புக்கு உள்ளேருந்து கேட்டுக்கிறாங்க. முன்பிருந்த உயிரில் இருந்தான் உயிர் தோன்றியது என்பதை நிரூபித்தவர் லூயிஸ் பாஸ்டியர். பூசா கோமல் என்பது டேஷின் நோய் எதிர்ப்பு திறன் பெற்ற ரகமாகும், தட்டை பயிறு. அதுக்கடுத்து இது புக்குள்ளேருந்து தான் கேட்டுக்கிறாங்க. சடுதி மாற்றத்தின் மூலம் உற்பத்தி செய்யப்பட்ட டேஷ் என்ற நெல் ரகம் உவர்த்தன்மை வாய்ந்த மண்ணில் செழித்து வளரும், அட்டாமிட்டா டூ. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ரெண்டு கொஸ்டின்னு இருபதாம் பாடத்துலேருந்து கேட்டுக்கிறாங்க. அதுக்கடுத்து மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற கொஸ்டின் பேப்பர் ஃபஸ்ட்டுக்கு டூ எஃப், அதுக்கப்புறம் ஓரணு, அதுக்கடுத்து ரெண்டு, அதுக்கப்புறம் கணக்கு கேட்டிருக்காங்க பாருங்கள். அந்த நாலாம் பாடத்துலேருந்து கணக்கு எடுத்து என்ன பண்ணுறாங்க, கணக்கு எடுத்து ஏதாவது ஒரு ஒன் மார்க்கில் கேட்டுடுறாங்க. அடுத்து எரிசாராயம் என்பது ஒரு நீர்ம கரைசல், இதில் உள்ள எத்தனாலின் சதவீதம் தொண்ணூத்தஞ்சு புள்ளி அஞ்சு. உள்நோக்கிய சைலம் என்பது டேஷின் சிறப்பு பண்பாகும், தண்டு. அடுத்து புக்கு உள்ளேருந்து கேட்டுக்கிறாங்க பாருங்கள். மீன்களின் இதயம் டேஷ் அறைகள் கொண்டது, மூ இரண்டு சாரி. அடுத்து மூடிய விதையுடைய ஆஞ்சியோஸ்பெர்ம்கள் ஆண் கேமிட் எவ்வகை செல்லிலிருந்து உருவாகிறது? உற்பத்தி செல். கீழ்கண்டவற்றுள் தலைமை சுரப்பி எனப்படுவது பிட்யூட்டரி சுரப்பிகள். கலப்பினமாக்கம் மற்றும் தேர்வு செய்தல் மூலமாக உருவாக்கப்பட்ட துரு நோய்க்கு எதிர்ப்பு தன்மையை பெற்ற ஹிம்கிரி என்பது கோதுமை. அடுத்து பொறுத்துக்க பாருங்கள், இது புக்கில் வந்து கேட்டுக்கிறாங்க. அதை எடுத்து மேட்ச் பண்ணணும். சூரிய ஆற்றல், தீர்ந்து போகாத ஆற்றல், அப்போ ஒன்றுக்கு மூணு வரும். அது மாதிரி பார்த்து மேட்ச் பண்ணணும். அதுக்கடுத்து இந்த கொஸ்டின் புக்குள்ளேருந்து கேட்டுருக்குறாங்க. சரியான இணையை காண்க. வால்டேயர் குரோமோசோம்கள். அப்புறம் supplementary exam question paper August ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ராக்கெட் ஏவுதலில் டேஷ் விதிகள் பயன்படுகிறது. ஆ மற்றும் இ. ஆக்சிஜன் கிராம் மூலக்கூறு நிறை முப்பத்தி ரெண்டு கிராம். ரசக்கலவை உருவாக்கலில் தேவைப்படும் முக்கியமான உலோகம் ஹெச்ஜி பாதரசம். கிலோவாட் மணி என்பது டேஷின் அலகு மின்னாற்றல். ஆவர்த்தன அட்டவணையில் உள்ள தொடர் மற்றும் தொகுதிகளின் எண்ணிக்கை ஏழு கமா பதினெட்டு. நீராவி போக்கும் போது வெளியேற்றப்படுவது நீர். அடுத்து பின்வருவற்றுள் எந்த ஹார்மோன் இயற்கையாக தாவரங்களில் காணப்படவில்லை? அதாவது இது உள்ளேருந்து கேட்டிருக்காங்க. ரெண்டு கமா நாலு டி. உலக புகையிலை எதிர்ப்பு தினம் மே முப்பத்தொன்று. கீழ்காண்பவற்றுள் எது எவை புதைப்படிவ எரிபொருட்கள் மட்டும்? ரெண்டு மற்றும் மூணு மட்டும். நாளமுள்ள சுரப்பியை அடையாளம் காண்க. உமிழ்நீர் சுரப்பி. உள்நோக்கிய சைலம் என்பது எதன் சிறப்பு பண்பு? தண்டு. மீன் கேட்டிருக்காங்க பாருங்கள். இது ஒரு தடவை ரிப்பீட் ஆகிருக்கு. மீன்களில் காணப்படும் இதயம் இரண்டு. அடுத்து April இருபத்தி மூணில் கேட்கப்பட்ட கொஸ்டின், நேர்குறி அல்லது எதிர்குறி. அடுத்து ஆல்ஃபா சிதைவு. அதுக்கடுத்து நீரின் கிராம் மூலக்கூறு நிறை, இது பாருங்கள் உள்ளேருந்து கேட்டுக்கிறாங்க. பதினெட்டு கிராம் ஹெச் டூ ஓக்கு கண்டுபிடிக்கணும். எது சர்வ கரைப்பான்? நீர். அடுத்து ஆள். அதுக்கடுத்து இருவாழ்விகளின் இதயம். அந்த லெசன்லேருந்து ஏதாவது ஒரு கொஸ்டின்னு கேட்குறாங்க. எத்தனை இதய அறைகள்? மூணு. பதினாலாம் பாடத்தில் இருக்கும் அந்த கொஸ்டின். அடுத்து கிரெப்ஸ் சுழற்சி மைட்டோகாண்ட்ரியாவின் உட்குழும மேட்ரிக்ஸில் நடைபெறுகிறது. இருமுனை நியூரான்கள் காணப்படும் இடம் கண் விழித்திரை. சிம்கெமியின் விளைவால் உருவது சைகோட் கருமுட்டை. பொறுத்துக்கு எடுத்து ஒன் மார்க்கில் கேட்டிருக்கிறாங்க. சார்கோமா இணைப்பு திசு புற்றுநோய், கார்சினோமா வயிற்று புற்றுநோய், அது மாதிரி மேட்ச் பண்ணணும். அடுத்து எந்த நிகழ்ச்சியின் காரணமாக ஒம்பது is to மூணு is to மூணு is to ஒன்று உருவாகிறது? சார்பின்றி ஒதுங்குதல். வட்டார இன தாவரவியல் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் ஜே டபிள்யூ ஹாஸ்பெர்கர். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் ஆ மற்றும் இ மின்னாற்றல், இரத்த புற்றுநோய், இது புக்குள்ளேருந்து கேட்டுக்கிறாங்க பாருங்கள். அடுத்து ஹெச்ஜி, அடுத்து சிலிக்கா ஜெல், சேர்க்கை வினை, அடுத்து அகத்தோல், அடுத்தது ஓ வகை, அடுத்து பன்னெண்டு கமா முப்பத்தி ஒன்று. தலைமை சுரப்பி எனப்படுவது பிட்யூட்ரி சுரப்பி. உலக புகையிலை எதிர்ப்பு தினம் மே முப்பத்தி ஒன்று. அடுத்து இருபத்தி மூணாம் பாடத்துலேருந்து ஒரு பொறுத்துக, ரெண்டு மற்றும் மூணு, இது ரெண்டு தடவை வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அடுத்து last year public exam April இருபத்தி நாலு தண்டு, கொழுப்பு பொருட்கள், அதுக்கப்புறம் எட்டு புள்ளி மூணு ஒன்று into J mole minus one K minus one, மின்னாற்றல், ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ் ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு, பிட்யூட்ரி சுரப்பி. அடுத்து புக்கு உள்ளேருந்து இந்த கொஸ்டினை கேட்டுக்கிறாங்க. இதில் எது தொடர்பில்லாது? மலர்கள் நிறம், மணம் மற்றும் தேன் சுரக்கும் தன்மையினை கொண்டிருக்கும். அடுத்து பொருளின் நிறை. அடுத்து ஏட்ரியம், வென்ட்ரிக்கிள், தமனி, சிரை. இதுக்கு ஒரு ஈஸியான இங்கிலீஷ் மீடியத்திலேயே ஞாபகம் வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஏவி ஏவின்னு வரும், அதை ஈஸியாக ஞாபகம் வச்சுங்க. அடுத்து two C O plus O two plus two C O two. அடுத்து கார்சினோமா. அடுத்து சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் ஜூன் இருபத்தி நாலு. ரேடியோ கோபால்ட் மைனஸ் ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு மீட்டர், இது புக்கு உள்ளேருந்து கேட்டுருக்குறாங்க. ஆ மற்றும் இ. அடுத்து எலக்ட்ரான் கவர்த்தன்மை தொண்ணூத்தஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். அடுத்து நூறு கிராம் எஸ்ஏ கணு, பிட்யூட்ரியின் முன்கதுப்பு, அதுக்கப்புறம் கோதுமை, இதெல்லாம் புக்கு உள்ளேருந்து தான் கேட்டுக்கிறாங்க. வீரியமிக்க கட்டி மாலிக்னட். வாந்தி எடுத்தலை கட்டுப்படுத்துவது முகுளம், அதுக்கப்புறம் மரங்கள். சரிங்களா? இது போன்ற டெ பத்தாம் வகுப்பு அறிவியல் சம்பந்தமான மெட்டீரியல் பார்க்குறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.